Welcome to Siva Arun T V. நம்ம சிவா அருண் டிவியில் இன்றைக்கி வாழை கன்று வந்து நம்ம வாழை மரத்தோட ஒட்டி வந்து சைடில் வந்து வளருங்க. அந்த வாழைக்கன்றை வச்சு தான் வாழை மரம் வந்து வளரும். அந்த வாழைக்கன்றை வந்து எப்படி பறிக்கிறாங்க, அது அதை எங்கெங்க வந்து விவசாயிகளுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். இது ஒரு பயோகிராஃபி தாங்க.
என் பேர் சரஸ்வதிங்க. தம்பி பேர் ராஜ்குமார். வாழை விவசாயம் தான் பண்ணுறோம் நாங்கள்.
விவசாயம் தான். நீங்கள் எத்தனை ஏக்கரில் நீங்கள் வாழை கன்றுகள் நட்டிருக்கீங்க?
நாங்கள் இப்போ நட்டு வைக்கிறது வந்து ரெண்டு ஏக்கரா நட்டு.
ரெண்டு. என்ன வா வாழை இங்கே வந்து பண்ணிட்டு இருக்கீங்க?
வே இது தேனி நேந்திரம்.
தேனி நேந்திரம்.
இது இங்கே லோக்கல் ஆளுகளே நட்டுவாங்க.
ஆ, கேரளாக்கு போவோம்.
அப்புறம் கேரளா போகுது. ம்
ஓகே. இப்போ இந்த வாழை மரம் வந்துட்டு எவ்வளோ நாள் ஆகுங்க வளர்றதுக்கு?
ம் பன்னெண்டு மாதம் ஆகுங்க.
ஒரு வருஷம் ஆயிரும். கரெக்டாக வரும்.
வெட்டி முடிக்கிற போது இப்போ ஒரு வருஷம் ஆச்சு. போன பிப்ரவரியில் நட்டுனது, பிப்ரவரியில் முடிஞ்சிச்சு.
ஆ ஆ ஆ ஓகே. இடையில வந்து மழை காற்றெல்லாம் வந்துச்சுன்னா என்ன ஆகுங்க?
அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ, ஒன்றும் ஆகாது.
ம் அது நடக்கிறது நடக்க வேண்டியது.
அது சரி. அதுக்கு வந்து நீங்கள் அரசாங்கம் வந்து உங்களுக்கு கவர்மெண்ட்ல வந்து என்ன மாதிரியான இது வந்து கொடுக்குறாங்க? உங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் என்ன மாதிரி கொடுக்குறாங்க?
ஆ அவன் எங்கேயும் கொடுக்குறாங்க.
ஆ
உளுந்து விட்டு சொன்னாலே கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஆ இல்லை, அது மாதிரி ஏதாவது விபத்துகள் ஏ நேர்ந்துருச்சு அப்படிங்கும்போது கவர்மெண்ட்லேருந்து ஏதாவது அமௌண்ட்டு கிடைக்குதுங்களா?
இப்போ அது அப்படியே நல்லா கொடுத்தாங்க.
ஆ, எதுவும் வர்றதில்லை இல்லைங்களா?
அதெல்லாம் எதுவுமே தரலைங்க. ம் இப்போ நாங்களே கயிறு போட்டு கட்டுவோம்.
ஓகே. ஆ ஆ
அப்புறம் அது மாதிரி கண்ணா நிற்கிறது நிற்க வேண்டியது, உழுகிறது உழுக வேண்டியது.
ஆ ஓ, ஒழுக வேண்டியதான்.
அதுக்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
ஓகே. இப்போ ஒரு
அதெல்லாம் நம்ம நேரம்தாங்க.
ஒரு தாரில் வந்து எத்தனை பழங்கள் இருக்குமா?
பழம் சொல்ல முடியாது. ஒரு கிலோ வேணால் முப்பது கிலோ வரும்.
ஆ, முப்பது கிலோ வரும். ஒரு தார் வந்து முப்பது கிலோ வரும்.
ம் அப்புறம் அங்கே இருக்க வருங்க.
ஆ, எங்கேங்கம்மா? அந்த இடத்துல இருக்குது.
ம்
ஓகே, முப்பது கிலோ வரும் இல்லைங்களா? அந்த முப்பது கிலோ இதை வந்து நீங்கள் என்ன ரேட்டுக்கு வந்து நீங்கள் விற்பனை செய்கிறீங்க?
ரேட் நாங்கள் அறுபத்தாறு அறுபத்தேழுக்கு கொடுத்தோம் கிலோ.
கிலோ அறுபத்தி ஓகே.
ஆறு ஏழு.
ஒரு முப்பது கிலோங்கும்போது உங்களுக்கு ஒரு எவ்வளோ வருங்க?
ம் எட்நூறுரூவா வரும்.
ஒரு ஆயிரத்தி எட்நூறுரூவா வரைக்கும் வருங்களா? வரும். ஸோ இது வந்து நீங்கள் இந்த வருஷம் ஆ கம்மியாக தான் வரும்.
இந்த வருஷம் கொலை விலை குறைவா இருந்ததுன்னா அப்புறம் கம்மியாக வரும்.
ஸோ இந்த வாழை சாகுபடியில் உங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் இருக்குங்களா?
இந்த வருஷம் பரவாயில்ல.
வருமானம் இருக்குது.
ம்
தோராயமாக நீங்கள் வந்து எத்தனை கன்றுகள் நீங்கள் நட்டிருக்கீங்க? எத்தனை மரங்கள் இருக்கு?
இப்போ ஆயிரத்தி எட்நூறு கன்று நட்டியிருக்கிறோம்.
ஆ,
போன தடவை ரெண்டாயிரம் கன்று தாங்க.
ரெண்டாயிரம் கன்று.
ம்
ஓகே. போன தடவை உங்களுக்கு லாபமாக இருந்துச்சுங்களா, நஷ்டமாக இருந்துச்சுங்களா?
ஆ போன தடவை லாபம்.
இந்த தடவை லாபம் தான்.
ம் உனி அடுத்த டைம் எப்படின்னு தெரியல.
சரி, இப்போ எப்படிங்கிறது தெரியல. இப்போ சைடில் வந்து நிறைய பேர் அந்த இந்த வாழை மரத்தோட அந்த கன்று சேர்ந்து வளருங்களா?
வரும் வளரும். அதை விட்டாலும் அப்புறம் வாழைக்கு வ அறுத்து அறுத்து விடணும்.
ஆ, இப்போ இப்போ எத்தனை கன்று வந்து எத்தனை கன்று வந்து வளருங்கம்மா
அது இருபது கன்று வரும் மீடியம்.
சுற்றி? சரி.
அதுக்கு மேலே எச்சம் வரல, கம்மியாக வரல.
ஆ, ஓ, இது எப்படிங்க அந்த இந்த வாழை மரத்தோட இந்த கன்று வளர்றதுக்கான காரணம் என்னங்க?
அது அப்படியே கண்ணு கண்ணை புடச்சி வளர்றது தாங்க.
ஆ, ஓகே. அதோட அதாவது இது நான் நார்மலாக சொல்லப்போனால் அதோட குட்டின்னு கூட சொல்லலாங்க, குட்டி மாதிரி.
ஆ குட்டி மாதிரி.
ஓகே. இது வந்து எங்கெங்க வந்து விவசாயிகள் எடுத்துட்டு போறாங்க உங்ககிட்ட இருந்து வாங்கி?
அது எல்லாம் லோக்கல்லையும் எடுக்கிறாங்க, எக்ஸ்போர்ட்டும் பண்ணுறாங்க.
காய் எக்ஸ்போர்ட்டுக்கு தான் போச்சு எங்களுதெல்லாம்.
ஓ ஓ என்ன ரேட்டுக்கு வந்து நீங்கள் கொடுக்குறீங்கம்மா?
பாக்ஸுக்கு தான். கண்ணுங்களா?
ஆ அஞ்சு ரூபா.
கண்ணு அஞ்சு ரூபா இப்போ.
அஞ்சு ரூபாய்க்கு நீங்கள் கொடுக்குறீங்க, வாங்கிட்டு போகிறாங்க.
ம் வாங்கிட்டு போகிறாங்க.
எங்கெங்க இருந்து விவசாயி?
அப்புறம் இன்னும் இப்போ முதல்ல தோண்டிருந்து இன்னும் ரேட் அதிகம்.
ஆ ஆ அப்படிங்களா?
நாங்களே பதினாலு ரூபாயின்னு தான் வாங்கிட்டு வந்து போட்டோம்.
ஏன் என்ன ரேட்டுக்கு வந்து போகுதுங்கம்மா இப்போ உங்ககிட்ட?
இப்போ அஞ்சு ரூபா நாங்கள் கொடுக்குறப்போ இவை தோண்டுறாங்க.
ஓ ஓ இப்போ எங்கே எங்கே போகுதுங்க இந்த ஏற்றுமதி?
இது பக்கம்தான், லோக்கலில் தான் போகுது.
லோக்கலில் தான் போகுது. இது ஆ ஆ ஓகே.
போனி இவை தோண்டி முடிச்சதுக்கப்புறம் தான் எக்ஸ்போர்ட்டுக்கு போகுது. பூரா கண்ணையும் தோண்டிடுவாங்க இவை.
ஓ இது தண்ணியெல்லாம் நீங்கள் எப்படி பாய்ச்சுறீங்க?
தண்ணி ட்ரிப்பு போட்டிருக்குது வருங்க.
ட்ரிப் போட்டிருக்கீங்க, இதில் தான் நீங்கள் பாய்ச்சிட்டு இருக்கீங்க. ஓ சரிங்கம்மா. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்கு? இந்த இடத்துடைய பேர் என்ன?
பேர் அதுதான் எஸ்எஸ்ஸுங்க.
ஆ
அது ஒட்டி தான் இருக்குது.
இல்லை, உங்கள் ஊர் பேர் என்னங்க?
ஒரு கஞ்சப்பள்ளி போஸ்ட்டு, அன்னூர்.
ஆ அன்னூர் பக்கத்தில்.
அன்னூர்.
ஓகே. உங்களுடைய நீங்கள் என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க?
என் பேர் குமாருங்க. விவசாயம்.
இப்போ நீங்கள் என்ன
இப்போ காட்டில் களை வெட்டுறது, வாழைக்கன்று நட்டுறது, மஞ்சள் தோண்டுறது, எல்லா வேலையும் அனைத்து வேலையும் செய்யும்.
ஓ இப்போ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னா?
இப்போ இங்கே வாழைக்கன்று தோண்டி அடுத்த காட்டுக்கு நடவு கன்று தோண்டிட்டு இருக்கிறோம்.
ஆ எப்படி இந்த இந்த கன்றை எடுத்துகிட்டு போய் என்ன பக்கத்து தோட்டத்தில் தான் கொடுக்க போகிறீங்களா, வேற எங்கே கொடுக்க போறீங்க?
பக்கத்தோட்டில் நட வச்சுன்னா அங்கே வேலை முடிஞ்சுவாங்க.
ஆ ஆ
அப்புறம் மூணு மாதம் கழித்து பெட் அடிக்கணும்.
ம்
பெட் அடிக்கணும், ஒரு சுரண்டை களை களைக்கணும். அவ்வளோதான் அது வேலையை வருஷத்தில்.
ஓ ஆ ஆ ஆ
மறுபடியும் சுரண்டை களை, மொத்தம் மூணு வேலையாகுது. இதில் உரம் வச்சு பெட்டு போட்டால் வேலை முடிஞ்சுது.
உரம் வச்சு பெட்டு போட்டாலே முடிஞ்சிடும்.
ஆ முடிஞ்சுது.
ஓகே. நீங்கள் எத்தனை நாள் இதுக்கு கால அவகாசம் எடுத்துக்குவீங்க?
இது நாங்கள் வேலை செய்கிறதுங்களா?
ஆமாம்.
எங்கே வேலை கூப்பிட்டாலும் போயிட்டே வருஷம் ஃபுல்லாக எங்கேயுமே வேலை இப்போ செய்யுது.
ஓ ஓகே. எவ்வளோ நாள் ஆகுங்க இந்த வேலையை முடிக்கிறதுக்கு?
வேலை முடிக்கிறதுக்கு இன்றைக்கி ஆயிரம் கன்றுன்னா ஆயிரம் கன்றுக்கு பத்து பேர் வருவோம். ஒரே நாள் வேலை மு அங்கே ஆறு வேலை, அங்கே ஆறு பேர் வேலை நடக்குது.
ஆ
அங்கே இங்கே ஆறு பேர்.
ஆ ம்
இங்கே பொழுது வரைக்கும் வேலை முடிஞ்சு போகும்.
ஈவினிங்குள்ளே முடிச்சிருவீங்களா?
ஈவினிங்குள்ள மூணு மணிக்குள்ளே ஈவினிங்குள்ளே முடிஞ்சிடும்.
ஓகே. உங்களுக்கு எத்தனை பேர்? நீங்கள் தான் மேஸ்திரின்னு சொன்னாங்க. உங்களுக்கு கீழே எத்தனை பேர் பணிபுரியுறாங்க?
எங்களுக்கு எங்கள் ஊரில் வந்து மொத்தம் நாற்பது ஆள் இந்த வேலை தான்.
ஆ
பத்து பத்து பேர் நான் நாலு குரூப்பு நாலாக பிரிஞ்சிடும்.
ஓ
பத்து தோட்டத்துக்கு பத்து பேர் போயிடுவாங்க.
ஓ நீங்கள் பிரிச்சு விட்ருவீங்க.
ஆமாங்க,
ஓ எப்பவுமே வேலை இருந்துகிட்டே இருக்குங்களா உங்களுக்கு?
அது சொல்ல முடியாதுங்க.
ஆ
இப்போ போன இதில் வந்து இந்த மாதம் வந்து மூணு மாதத்துக்கு அடி தான், வேலை கம்மி தான்.
ஆ வேலை கம்மி தான். அந்த மாதிரி சூழ்நிலையில் நீங்கள் என்ன வேலை நீங்கள் செய்வீங்க?
ஏதோ கிடைக்கிற வேலை தான்.
ஆ
ஒன்று ஒரு இன்றைக்கி ஒரு ஆயிரம் கிடைக்குதுன்னா அன்றைக்கி ஒரு இரநூறு முந்நூறு தான் கிடைக்கும் இப்போல்லாம்.
ஓ இப்போ இதுக்கு வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பளம் உங்களுக்கு கிடைக்குங்க?
இது வந்து பீஸ் ரேட்டு தாங்க எங்களுக்கு.
ஆ ஒரு பீஸ்க்கு எவ்வளோண்ணா ரேட்டுங்க?
அங்கே மம் பார் கோதி கரம் அடித்து எல்லாம் நடுறதுக்கு பன்னெண்டு ரூபா
ஆ ஆ ஓ ஒரு பீஸ்க்கு.
ஒரு பீஸுக்கு.
ஓகே. ஒரு நாளைக்கு வந்து ஒரு வேலைக்காரங்க வந்து எத்தனை பீஸ் வந்து நட முடியுங்க?
ஒரு நூறு பீஸ் நட்டில் ஒரு ஆள்
அப்போ எவ்வளோங்க? ஆயிரத்தி இரநூறுவா வரைக்கும் சம்பாதிக்கலாங்களா?
ஆயிரத்தி இரநூறு சம்பாதிக்க முடியாதுங்க.
ஆ
இன்றைக்கி எட்நூறு கன்று ஒம்பது ஆள் அறநூறுவா கிடைக்கிறது கஷ்டம்.
ஆ ஆ ரொம்ப கம்மியாக இருக்குது கன்று.
ஆமாம், எட்நூறு ஆட்டு ஒரு ஆளுக்கு நூறு கன்று நட்டோம்னா ஒரு ஆயிரத்தி இரநூறு கிடைக்கும்.
கன்று அதிகமாக இருந்துச்சுன்னா ஆ ஓ
இப்போ எட்நூறு கன்றுக்கு ஒம்பது பேர் ஒரு அறநூறு கிடைக்கும்.
ஆ கம்மியாக தான் கிடைக்கும், ரொம்ப குறைவு தான்.
ஆளுகள் வேண்டாம்னு சொல்ல முடியாதுங்க, கம்மி பண்ண முடியாது.
ஆ ஆ ஆ ஆ
வர்றவங்கள வேண்டாம்னு சொல்ல முடியாது இல்லை வேலைக்கு. அதனால் எல்லாம் கூப்பிட்டு வருவோம். பத்து பேர் இருந்தால் பாஞ்சு பேர் இருந்தாலும் வரும்.
ஓ.